எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சேனலில் யம தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். யம தீபம் எதற்காக நம்ம ஏற்றணும், இது எப்பொழுது ஏற்றணும், இது ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இது தொடர்பான சில புராண கதைகள், அதை பற்றிலாம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யம தீபத்தை பற்றின பதிவு நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே யம தீபத்தை நினைவூட்டக்கூடிய ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தீபாவளிக்கு முதல் நாள் இரவு ஏற்றக்கூடிய தீபம் தான் யம தீபம். பெரிய அகல் விளக்கில் முழுவதுமாக எண்ணெய் ஊற்றி திரியிட்டு இந்த தீபத்தை ஏற்றணும். நம்ம வீட்டுடைய மொட்டை மாடி அல்லது மேற்கூரையில் மிகவும் உயரமாக, எவ்வளவு உயரம் வைக்க முடியுமோ அவ்வளோ உயரத்தில் இந்த யம தீபத்தை தெற்கு திசை நோக்கி வைக்கணும். இதனால் நமக்கு யம பயம் அல்லது மரண பயம் வந்து நீங்கும். தீபாவளிக்கு முந்தைய தினம் யம தீபம் ஏற்றுவது தான் மரபு. மரண பயம் நம்ம விட்டு அகல்றதுக்கும் துர்மரணம் இல்லாமல் அமைதியான மரணம் ஏற்படுறதுக்கும் யமதர்மராஜனை நம்ம தவறாமல் வழிபடணும். மகாலயபட்ச நாட்களில், குறிப்பாக மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாட்களில் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் பூமிக்கு வருவதா சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுக்கு மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து திதி கொடுக்குறோம். அப்படி வருபவர்கள் தீபாவளி நாட்களில் தான் பித்ருலோகத்துக்கு திரும்புகிறாங்க. ஸோ அவர்களை வழி அனுப்பும் பொருட்டு தான் இந்த தீபத்தை நம்ம வந்து ஏற்றுறோம். சாஸ்திரங்களில் வந்து தீபாவளிக்கு முதல் நாளான திரையோதசி திதி அன்னைக்கு மாலை நேரத்தில் யம தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வந்த அந்த முன்னோர்கள் மீண்டும் திரும்பி செல்வதற்கு வெளிச்சம் காட்டுவது தான் இந்த யம தீபம். யம தீபத்தை வீட்டினுடைய உயரமான இடத்துல வந்து ஏற்றுறது தான் வழக்கம். வசதி இல்லாதவர்கள் வழக்கமாக நம்ம சுவாமிக்கு விளக்கு ஏற்றும் போது தனியாக ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபடலாம். ஸோ இதனால் முன்னோர்கள் மட்டுமல்லாமல் யமதர்மராஜனும் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விபத்துகள், திடீர் மரணம் இதெல்லாம் வந்து நேராது. நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யம தீபம் வந்து துர்மரணம் அடைந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து பிரச்சனைகள் ஏற்படுத்துவதை நிறுத்திவிட்டு நமக்கு வந்து நல்ல நன்மைகளை வந்து செய்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த மாதிரி துர்மரணம் ஏற்பட்டவர்கள் மட்டும்தான் வந்து நம்ம ஏற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருமே யமதீபம் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யமதீப வழிபாடு வந்து எப்படி செய்யணுங்கிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது, அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ யமதீபம் வந்து 8 அகல் விளக்குகளை வந்து நம்ம ஆலயத்திலையும் இல்லத்திலையும் 8 திக்குகளில் தாமரை தண்டு திரிய வச்சு நம்ம வந்து ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஒரு திக்காக பார்த்து 8 திக்குல நின்று அந்த திக்குகளை, அந்தந்த திக்குகளை தேவமூர்த்தி அந்த தேவதைகளை வந்து வணங்கி பிரார்த்திச்சு நம்ம வந்து ஏற்றணும். இந்த மாதிரி 8 திக்குகள்லையும் நின்று பூஜித்து யமதீப தேவதா மூர்த்திகளை வந்து உலக ஜீவன்களுக்கு உள்ள யம பயம், மரண பயம், இந்த மிருத்தி தோஷம் அகல துணை புரிவீராக அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் நம்மளால் இந்த மாதிரிலாம் ஏற்ற முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரே ஒரு விளக்காவது நீங்கள் வீட்டில் வந்து தெற்கு திசை நோக்கி வந்து ஏற்றலாம், தப்பு கிடையாது. யம தீபம் ஏற்றினால்